வணக்கம் மக்களே. ஏர் இண்டியா ஃப்ளைட் கிராஷில் உயிரிழந்த பல பேரில் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு விஜய் ரூபானி அவர்களும் ஒருவர். லண்டனில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகளை சந்திக்கிறதுக்காகத்தான் அவர் பயணப்பட்டிருந்தார். பட் இறுதியில் இந்த பயணமில் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்து அவர் உயிரிழந்துட்டார். ஆக்சுவலி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 12/6 அந்த நாளில் தான் பயணம் பண்ணணும்னு அவர் விரும்பியிருக்கார். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய லக்கி நம்பராக வந்து அந்த 1206 1206 வந்து தன்னுடைய லக்கி நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பயன்படுத்துகிற எல்லா வாகனத்துலேயுமே வந்து 1206 தான் நம்பராகவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் பயணம் பண்ண ஏர் இண்டியாவில் வந்து அவரோட சீட் நம்பரும் கூட 12 12. ஸோ அவர் என்ன நினச்சிருக்காரு, 12ஆம் இருக்கையில் 12ஆம் தேதி 6ஆம் மாதம் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு இருந்திருக்கார். பட் கண்டிப்பாக இந்த ஃப்ளைட் கிராஷ் ஆக போகுதுன்னு தெரிஞ்ச நொடியில் அவர் யோசிச்சிருப்பார், எதை நம்ம லக்கி நம்பர்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தோமோ அதுதான் நம்முடைய மரணத்தை நிர்ணயித்த ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிருப்பார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Take care, bye bye.